வணக்கம் நண்பா, என்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக்கான keyboard தான் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், என்னுடைய keyboard இல் பார்த்தீங்கன்னா நான் ஒரு லெட்டர் டைப் பண்ணுறேன். ஸோ அந்த லெட்டர் டைப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த லெட்டரில் நம்ம என்ன அப்ளிகேஷன் யூஸ் பண்ணியிருக்கோமோ ஸோ அந்த அப்ளிகேஷன்லாம் இங்கே வருது பாருங்கள், தெரியும். ஸோ அது போன்ற நிறைய லெட்டர்ஸ், உங்களுக்கு தேவையான லெட்டர்ஸ் வந்து நீங்கள் தொடும்போது அதில் இருக்கிற அப்ளிகேஷன்ஸ்லாம் வரும். ஸோ நம்ம டவுன்லோடு பண்ண வச்ச அப்ளிகேஷன்ஸ் அதாவது காட்டும். ஸோ பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி உங்களுடைய மொபைல்லையும் எப்படி செட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாலுன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போலாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த keyboard வர வைக்கிறதுக்கான இந்த அப்ளிகேஷன் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ இந்த அப்ளிகேஷனோட லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வெப்சைட்டுக்கு போவோம். வெப்சைட்டில் போய்ட்டு டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் லாஸ்ட்டில். ஸோ அதை கிளிக் பண்ண உடனே டவுன்லோட் ஆகிடும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. இந்த அப்ளிகேஷன் ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா keyboard வந்து டச் பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பண்ணி காமிச்ச மாதிரி வருது. ஸோ அவ்வளோதான். பேக் வந்துக்கோங்க. பேக் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த keyboard வந்து நம்மளுடைய ஹோம் ஸ்க்ரீனில் இல்லை. அது வந்து நம்ம எப்படி வர வைக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், நடுவில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ண பிறகு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு ஆப்ஷன் வரும். அதில் ரெண்டாவது ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ செலக்ட் பண்ணிட்ட பிறகு லாஸ்ட்டில் வந்துக்கோங்க. லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லான்ச் போர்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த அப்ளிகேஷனுடைய ஸ்பேஸ் இங்கே இருக்குது. ஸோ இது ஓகே கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த keyboard இங்கே வந்துடுச்சு. ஸோ இது வந்த பிறகு என்ன பண்ணணும்னா பேக் வந்துக்கோங்க. ஸோ பேக் வந்துட்ட பிறகு நீங்கள் இந்த keyboard இப்படியே யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இப்படியே யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா keyboard ஐ லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட் சைடு கொண்டு போங்க. ஸோ கொண்டு போயிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஸ்பேஸ் அதுக்குன்னு வந்துடுச்சு. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம எந்த லெட்டர் தொட்டாலும் அதில் இருக்கிற ஆப்ஸ்லாம் வந்துடும். இப்போ நான் வந்து ஒய் தொட போகிறேன். ஸோ ஒயில் இருக்கிற ஆப்ஷன்லாம் வரும். ஸோ இந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது என்கிட்ட. இதில் நான் யூடியூப் இப்படியே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அது மேலே ஒரு கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கு யூடியூப் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள், என்னுடைய யூடியூப் வந்து ஓப்பன் ஆகுது. நான் பாஸ்வேர்டு போட்டால் ஓப்பன் ஆகிடும். நான் பாஸ்வேர்டு போட்டேன். ஸோ இப்போ பாருங்கள், ஓப்பன் ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரி நிறைய லெட்டர்ஸ் டைப் பண்ணி அதில் இருக்கிற அப்ளிகேஷன்ஸும் நீங்கள் டச் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஸோ இப்போ பாருங்கள், நான் இப்போ நான் வெதர் கிளிக் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அந்த வெதர் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஸோ கிளிக் பண்ணும்போது ஓப்பன் ஆகிட்டு இருக்கு காட்டுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெதர் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இவ்வளோ தான். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.